வணக்கம். வாசிப்பது எம்மொழியாயினும் சுவாசிப்பது தமிழாயிருக்கட்டும். நான் உங்கள் கவிஞர் சாந்தி திருநாவுக்கரசு. இன்று 21/12/2025. உங்கள் அனைவருக்கும் ஒரு செய்தி பகிர இருக்கின்றேன். மிக பெருமை மிகு செய்தியை இது. அட, நம்ம மதுரையை பற்றினது தாங்க. மதுரைனாலே நம்ம எல்லாருக்கும் என்ன நினைவுக்கு வரும்? மதுரை மணக்கும் மல்லிகை அப்படின்னு தானே. ஆனால் அதை விட மிக பெருமைமிகு விடயங்கள் கொட்டி கிடக்கின்றன. அதைத்தான் இந்த காணொளியில் காண இருக்கின்றோம். பொதுவாகவே ஒரு நகரம், கிராமம் என்கின்ற சிற்றூர், இவை எல்லாவற்றிற்குமே ஒரு பெயர் காரணங்கள் உண்டு. அந்த வகையில் மதுரைக்கு ஒரு பெயர் காரணம் உண்டு. அதாவது முன்பொரு காலத்தில் மருத மரங்கள் நிறைந்த ஊராக இருந்தது. அதனால் மருதத்துறை என்று அழைக்கப்பட்டது. மதுரைக்கு பல்வேறு பெயர்கள் உண்டு. நான் மதுரை என்ற பெயர் காரணத்தை கூறுகின்றேன். அந்த மருதத்துறையானது பின்னர் மருவி காலப்போக்கில் மதுரா என்றானது. மதுரா என்றது உத்தரப்பிரதேசத்தில் கிருஷ்ணர் பிறந்த இடமான மதுரா என்ற அங்கொரு ஊர் உள்ளது. நம்மை ஆண்ட ஆங்கிலேயர்கள் அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் வேறுபாடு தெரிய வேண்டும் என்பதற்காக நம்ம மதுராவோடு ஒரு ஐயை சேர்த்து மதுரை என்று பதிவேடுகளில் குறிப்பிட்டனர். அந்த மாதிரி இந்த பெயர் மருவிற்று. சரி, மதுரை மிக பெருமை வாய்ந்த நகரங்களுள் ஒன்றாக இருக்கின்றதை நாம் அறிவோம். நம்ம ஒரு சில தலைவர்களின் பெயர்களையோ அல்லது நமது மனதுக்கு பிடித்தவர்களின் பெயர்களையோ நமது குழந்தைகளுக்கு சூட்டி மகிழ்வோம். அந்த மாதிரி பல்வேறு நகரங்கள், கிராமங்கள் அனைத்தும் நம்ம மதுரையோட பேரை மதுரையின் அழகால கவரப்பட்டு தத்தம் ஊர்களுக்கு வைத்து கொண்டனர் நம் முன்னோர்கள். அந்த வகையில் மதுரை ஒன்று மட்டுமல்ல, நிறைய மதுரை உள்ளன. அதைத்தான் இப்பொழுது பகிர இருக்கின்றேன்.
அதாவது நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சிறந்த மதுரை எப்படி இருக்கும், தூங்கா நகரமாகவும் இருக்கும் என்று கேள்விப்பட்டிருப்போம். இப்பொழுது மதுரை என்ற பெயரும் அதனை உள்ளடக்கிய கிராமங்களின் பெயர் விவரங்களையும் இப்பொழுது கூறுகின்றேன். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஷாஜன்பூர், பிரதாப் கார்க், சித்தார்த் நகர் ஆகிய 3 மாவட்டங்களிலும் மதுரா என்ற பெயர் கொண்ட கிராமங்கள் உள்ளன. அங்குள்ள பாஸ்டி என்ற மாவட்டத்தில் மதுரையா என்ற ஒரு சிற்றூர் உள்ளது. அஸ்ஸாமில் உள்ள சோனித்பூர், ஜார்க்கண்டில் உள்ள பச்சமிசிங்பூர், மராட்டியத்தில் சிந்துதுர்க் மாவட்டத்திலும் மதுரா என்ற கிராமங்கள் உள்ளன. அட, நம்ம மதுரா என்று முன்பு அழைக்கப்பட்டது ஆங்கிலேயர்களால் மதுரை என்று ஆக்கப்பட்ட ஒரு பெயர். அந்த மதுரா என்ற பெயரிலேயே இந்த இடங்களில் எல்லாம் ஒரு ஊராக இன்று வரை இருந்து வருகின்றது. கர்நாடகாவில் உள்ள ஹாசன் மாவட்டத்தில் மதுரஹனகல்ஹல்லி என்று உள்ளது. அதாவது நமது மதுரையை ஒரு இடத்தின் முன்னாலோ அல்லது அந்த இடத்திற்கு பின்பகுதியாகவோ அல்லது இரண்டு பெயர்கள் உள்ள நடுவிலோ கண்டிப்பாக இந்த மதுரை என்ற பெயர் பயன்படுத்தப்பட்டிருப்பதை நாம் காண்கின்றோம். அந்த வகையில் இந்தோனேஷியாவில் மதுரை என்ற பெயரில் ஒரு தீவே இருக்கின்றது. அந்தமான் தீவு மாயா பந்தர் பகுதியில் புது மதுரை என்ற ஒரு பகுதி உள்ளது. நம்ம மதுரை அருகில் எடுத்துக்கொண்டால் தமிழகத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் மதுரவாயில், இருமதுரை, மதுரை வாசல், வடமதுரை உள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் தாலுகாவில் வடமதுரை உள்ளது. வேலூர் மாவட்டத்தில் சாது மதுரை என்று உள்ளது. காஞ்சிபுரத்தில் மதுரை, மதுரமங்கலம், மேலமதுரமங்கலம், மதுரப்பாக்கம், சின்ன மதுரப்பாக்கம், மதுராந்தகம் உள்ளது. திருவண்ணாமலையில் மதுரம்பட்டு, மதுரை என்று உள்ளது. விழுப்புரத்தில் மதுரைப்பாக்கம், சிறு மதுரை என்று உள்ளது. கடலூர் மாவட்டத்தில் வள்ளி மதுரம், சிவகங்கையில் மானாமதுரை, தஞ்சாவூரில் மதுரா பாஷாணிபுரம், புதுக்கோட்டையில் மறவ மதுரை, தர்மபுரியில் வள்ளி மதுரை என்று உள்ளது. இவ்வளவு ஏன், நமது மதுரை மாவட்டத்திற்கு தெற்கு தாலுகாவிற்கு உட்பட்ட ஒரு கிராமத்திற்கு பெயர் நெடுமதுரை. உசிலம்பட்டியில் இருந்து தேனி செல்லும் சாலையில் மாதரை என்ற கிராமம் உள்ளது. பார்த்தீர்களா நமது மதுரையின் அருமை பெருமைகளை? தலைநிமிர்ந்து சொல்லலாம். மதுரை என்பது கோயில்கள் நிறைந்த மாநகரம், தூங்கா நகரம், மல்லிக்கு பெயர் பெற்ற நகரம் என்று இருந்தாலும் சங்கம் வளர்த்து வைத்து தமிழ் வளர்த்த நகரம். தலைநிமிர்ந்து சொல்லலாம், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று. அந்த வகையில் மதுரைக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. அதாவது வெவ்வேறு கடலை ஒட்டி இருக்கும் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் பல்வேறு இடங்களில் பல இயற்கை பேரழிவுகளை சந்திப்பவர்களும் அடிக்கடி சொலவடையாக சொல்வது உண்டு. ஒரு சொலவடையாக சொல்வது உண்டு, பேசாமல் மதுரையிலே பிறந்திருக்கலாம் அப்படின்னு. ஏன் தெரியுமா? அவர்கள் நிலச்சரிவிலோ பூகம்பத்திலோ பெருமழையிலோ பெரும் வெள்ளத்திலோ இப்படி பல வகையான இயற்கை பேரிடர்களை சந்தித்து துன்பப்படுவதால் நிம்மதியாக இருக்கலாம், மதுரை தான் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான நகரம் அப்படின்னு சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுவும் நமக்கு பெருமையே. படித்ததில் ரசித்தது. நன்றி, வணக்கம்.